Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படத்தோட ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா லெவன், அதாவது பதினொன்று. இந்த படம் வந்து என்ன மாதிரி ஸ்டோரினா, அதாங்க ஒன்று மாதிரி தான் இன்னொன்று இருக்கும், அந்த ரெண்டு ஒன்றும் என்னது, ஒன்று போல தான் இன்னொன்றும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த படம் வந்து ஒரு சைக்கோ த்ரில்லர் கிரைம் மூவி. படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து இன்வெஸ்டிகேஷன் நம்ம ஹீரோ வந்து வர்றாரு, ஒரு ஐபிஎஸ்ஸாக பதவி ஏற்று. அப்போதான் அந்த சைக்கோ கேஸ் எல்லாமே வருது அவர்கிட்ட. என்னன்னா ஊர் ஃபுல்லாக நைட் ஆனோடனையும் அவங்கள வந்து கன் ஷாட்ல வச்சு சுட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து எரிச்சிடுறாங்க. அந்த கொலையை யாரு பண்றா, அந்த சைக்கோ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆகி போய்கிட்டே இருக்கு. இன்டர்வல் முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்தது, ஆனால் கொஞ்சம் ஸ்லோ, ஆனால் நல்லா இருந்ததுன்னு தான் சொல்லி ஆகணும். படம் முழுவதுமே இன்டர்வலுக்கு அப்புறம் கிளைமேக்ஸ் முடிகிற வரைக்கும் நம்மளை ஆச்சரியப்பட வச்சு உட்கார வச்சிருது. அப்படி ஒரு கிரைம் த்ரில்லரா சூப்பரா பண்ணியிருக்காங்க. ட்விஸ்ட்னு பார்த்தோம்னா இந்த படத்துக்கு இந்தாங்க இதுதானே எதிர்பார்த்தீங்க, இதுதான் ட்விஸ்ட், இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து என்ன நடக்குது, இல்ல அந்த ட்விஸ்ட்டு நான் தான் கொடுத்தேன், இப்ப இந்த ட்விஸ்ட் வச்சுக்கோங்கன்னு இன்னொரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. சரி இதுதான் இருக்கும் போல, படம் முடிய போதும் போல அப்படின்னு நினைச்சோம்னா அப்போ மூணாவதா வந்து இந்தாங்க ஒரு ட்விஸ்ட், இதை தான் நாங்கள் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம்ல, நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னு ஞாபகப்படுத்துறாங்க. இப்படிதாங்க இன்டர்வலுக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வெளுத்து வாங்கியிருக்காங்க. அதாவது சைக்கோ மூவி, இதுல வந்து ஒரு சைக்கோ த்ரில்லர் கிரைம் மூவின்னு சொன்னேன்ல, அதுதான். இப்போ வந்து போலீஸ் வந்து எப்படி இருந்தாலும் ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பின்னு வச்சுக்குவாங்க. அதே மாதிரி தான் சைக்கோவும் ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பின்னு வச்சுக்குவாங்க. அதையும் கொண்டு வந்து ஆப்ஷன் சி அப்படிங்கிறத காட்டி அது வந்து அந்த டயலாக்காக இருக்கட்டும், அந்த சீனாக இருக்கட்டும், அதை வந்து ரொம்ப மாசாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதுக்கு எல்லாமே பின்பலமாக இருந்து கை கொடுத்தது வந்து மியூசிக். டிமான் இமானோட மியூசிக் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து ஹீரோவை ரசிச்சு பார்க்குற மாதிரியே சூப்பராக பிஜிஎம் போட்டிருக்காரு. அந்த த்ரில்லராக இருக்கட்டும், அந்த சைக்கோவை காட்டுறதா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் பிஜிஎம் வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. இப்போ இந்த படத்துல யார் யார் நடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவீன் சந்திரா, அபிராமி, ரித்விகா, திலீபன், அப்புறம் ரியா, இவங்க எல்லாரும் தான் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, தேட்டர்ல போய் பாருங்க. ஏன்னா ட்விஸ்ட்டை சொல்லிட்டா உடஞ்சிரும், அதனால தான் ட்விஸ்ட் வந்து சொல்லலை. மறுபடியும் சொல்றேன், இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டா இருக்கும். இப்படி ஒரு படம் நம்ம பார்த்ததில்ல. Psycho movie, psy psycho thriller crime நிறையா வந்திருக்கு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சைக்கோ த்ரில்லர் கிரைம் தமிழ் சினிமாவில் மொத தடவை வந்திருக்குன்னு நீங்களே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, ரொம்ப ரசிப்பீங்க. அதனால ஒரு தடவை போய் தேட்டரில் பார்த்துருங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் அப்படி என்னதான் பண்ணி வச்சிருக்காங்கிறதையும் பாருங்க. அப்புறம் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃப் அது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அந்த சைக்கோவை காட்டுற சீன்ஸ்லாம் வந்து ஒரு ரெயின் சீன் இருக்குது, ஒரு ரூம்குள்ளே ஒரு சீன் இருக்குது, அந்த கொலை பண்ணுற சீன்ஸு, இது எல்லாத்தையுமே கேமராமேன் வந்து எவ்வளோ கொடூரமாக காட்ட முடியுமோ அவ்வளோ கொடூரமாக க்ளோஸ்அப்லையும் லாங் ஷாட்லையும் பார்க்குற ஆடியன்ஸுக்கு இந்த சீன் இப்படி தான் அப்படிங்கிறத பார்த்து அந்த இடத்துல வாய்ஸே இல்லாட்டியும் பார்த்து நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருந்தது. பார்த்தே புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப கன்வே ஆச்சு நம்மளுக்கு. அந்த அளவில் வந்து கேமராமேனை பாராட்டி தான் ஆகணும். இதோட நான் அடுத்த விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.